Tamil First 2025 சுவிட்சர்லாந்தில் மறந்து விடாத எம் மண் வாசனையையும் எமது பாரம்பரிய தமிழர் விளையாட்டுகள், கலை கலாசார நிகழ்வுகளை கண்டுகளிக்கவும், நாவிற்கு ருசியான நம்பர் 1 உணவுகளையும் உண்டு மகிழவும் இப்பவே ரெடி ஆகுங்க. வாழ்வில் மறக்க முடியாத தருணங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் 14ஆம் தேதி 11:30 முதல் இரவு 10 மணி வரை பிரைட்டன் ஸ்ட்ராஸ் 14 4852 ரோத்ரிஸ்ட் என்ற முகவரியில் தமிழ் ஃபர்ஸ்ட் 2025.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகள் வாசிப்பது மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் சர்ச்சைக்குரிய உயிரை மாய்த்துக் கொள்ள உதவும் இயந்திரத்தை உருவாக்கிய நபர் மரணம். ஜூரிச்சில் நாய் உரிமையாளர்களுக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ள கட்டாய நடவடிக்கை. வெளிநாட்டிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்யும் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் கூகுள் விளம்பரங்களில் போலி விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஆர்காவ் கேண்டோனில் 2 சொகுசு கார்கள் திருட்டு, போலீசார் அதிர்ச்சி.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
சுவிட்சர்லாந்தில் எளிமையாக தங்கள் உயிரை தாங்களே மாய்த்துக் கொள்ள உதவும் இயந்திரம் என ஒரு இயந்திரம் விளம்பரப்படுத்தப்பட்டது நினைவிருக்கலாம். The last resort எனும் நிறுவனம் நீண்ட காலம் மற்றும் கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளோர் தங்கள் உயிரை தாங்களே மாய்த்துக் கொள்ள உதவும் இயந்திரம் ஒன்றை உருவாக்கியது. அதற்கு சாகோ என பெயரிட்டது. இந்நிலையில் சாகோ இயந்திரத்தை உருவாக்கிய the last resort எனும் நிறுவனத்தின் துணைத் தலைவரான புளோரியன் விலட் என்பவர் மே மாதம் 5ஆம் தேதி ஜெர்மனியில் மரணமடைந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி ஸ்காஃபசின் மாகாணத்தில் 64 வயது அமெரிக்க பெண் ஒருவர் சாகோ இயந்திரத்தை பயன்படுத்தி தன் உயிரை மாய்த்துக் கொண்டார். அந்த பெண் உயிரிழக்கும் போது the last resort நிறுவனத்தின் துணைத் தலைவரான விலட் மட்டுமே அவருடன் இருந்தார். அந்த பெண் சாக்கோ இயந்திரம் மூலம் தனது உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக அதனுள் படுத்து பொத்தானை அழுத்திய போது அவரது உயிர் அமைதியாக பிரியவில்லை என்றும், ஆகவே அந்த பெண்ணுடன் இருந்த விலட் அவரை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
விலெட்டை சுவிஸ் போலீசார் கைது செய்து 70 நாட்கள் காவலில் அடைத்தனர். ஆனால் அவர் மீதான சந்தேகம் உறுதி செய்யப்படாததால் 2024ஆம் ஆண்டு விலெட் காவலிலிருந்து விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் the last resort நிறுவனத்தின் இணையதளத்தில் ஜூன் மாதம் 1ஆம் தேதி விலெட்டின் மரண அறிவித்தல் வெளியாகியுள்ளது. ஜூன் 1 முதல் ஜூரிச் மாகாணத்தில் உள்ள அனைத்து நாயுரிமையாளர்களுக்கும் புதிய நடைமுறை ஒன்று அமல்படுத்தப்பட்டுள்ளது. நாய்கள் வளர்ப்பவர்கள் அனைவரும் அதிகாரப்பூர்வ நாய் பயிற்சி படிப்பை முடிக்க வேண்டும். இது ஜூரிச் மாகாண அரசாங்கத்தால் முடிவு செய்யப்பட்டது. புதிய விதிகள் புதிய நாய் உரிமையாளர்களுக்கு மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக நாயை வைத்திருப்பவர்களுக்கும் பொருந்தும். குறிப்பாக புதிய சட்டம் 2 வெவ்வேறு படிப்புகளை விதிக்கிறது. முதல் முறையாக ஒரு நாயை வைத்திருக்கும் எவரும் முதலில் 2 மணி நேர கோட்பாட்டு பாடத்தில் கலந்து கொள்ள வேண்டும். பங்கேற்பாளர்கள் நாய் நடத்தை, அவற்றின் தேவைகள் மற்றும் நாய் உரிமையாளர்களின் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய அடிப்படைகளை கற்றுக்கொள்வார்கள். கூடுதலாக அனைத்து நாய் உரிமையாளர்களும் அவர்கள் புதியவர்களா அல்லது அனுபவம் வாய்ந்தவர்களா என்பதை பொருட்படுத்தாமல் 6 மணி நேர நடைமுறை பாடத்தை முடிக்க வேண்டும். இந்த பாடநெறி விலங்குடன் நடைமுறை வேலைகளை உள்ளடக்கியது. கயிறு பயிற்சி, சமூக நடத்தை, நினைவு கூர்தல் மற்றும் அன்றாட வாழ்க்கையில் நாயின் பொதுவான கையாளுதல் நடவடிக்கைகள் என்பன அடங்கும். இந்த பாடநெறிகள் பொது இடங்களில் அதிக பாதுகாப்பை உறுதி செய்வது மட்டுமல்லாமல் மனிதர்களுக்கும் நாய்களுக்கும் இடையிலான சகவாழ்வை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. புதிய ஒழுங்குமுறையின் முக்கிய அம்சம் என்னவென்றால் இது அளவு அல்லது எடையை பொருட்படுத்தாமல் அனைத்து நாய் இனங்களுக்கும் பொருந்தும். முன்னதாக பெரிய மற்றும் பருமனான நாய்கள் என்று அழைக்கப்படும் நாய்களின் உரிமையாளர்கள் மட்டுமே இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தது. சிறிய நாய்கள் முன்பு இந்த ஒழுங்குமுறைகளிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டன. ஆனால் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய நடைமுறை அனைத்து நாய்களுக்குமான ஒரு கட்டாய பயிற்சியாக அமைந்துள்ளது. இந்த புதிய ஒழுங்குமுறையின் மூலம் ஜூரிச் மண்டலம் நாய்களை சமூகத்தில் சிறப்பாக ஒருங்கிணைப்பதையும் ஆரம்ப கட்டத்திலேயே நாய் கையாளுதலில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பாடநெறி வழங்குநர்கள் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட வேண்டும். மேலும் நாயை பெற்ற பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் பங்கேற்புக்கான சான்று வழங்கப்பட வேண்டும். இந்த தேவையை பின்பற்ற தவறினால் அபராதம் விதிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 1 முதல் வெளிநாடுகளிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு அதிக முட்டைகளை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களிடையே முட்டை நுகர்வு அதிகரித்ததால் உள்நாட்டு உற்பத்தியை இனி ஈடு செய்ய முடியாமல் உள்ளமையினால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. சமீபத்திய ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தின் தனிநபர் முட்டை நுகர்வு கணிசமாக அதிகரித்துள்ளது. சமையல், பேக்கிங் அல்லது புரதம் நிறைந்த உணவாக இருந்தாலும் அதிகமான மக்கள் முட்டைகளை பயன்படுத்துகின்றனர். இந்த போக்கு உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து தேவையை மீறுவதற்கு வழிவகுத்திருக்கிறது.
சுவிஸ் கோழி பண்ணைகள் ஏற்கனவே அவற்றின் திறன் வரம்பில் இயங்கி வருகின்றன. விவசாயிகளின் தீவிர முயற்சிகள் இருந்த போதிலும் தேவையான அளவு முட்டைகளை இனி உள்நாட்டு உற்பத்தியிலிருந்து மட்டும் பூர்த்தி செய்ய முடியாது. இந்த சிக்கல்களை தவிர்க்கவும் போதுமான அளவு சேமித்து வைக்கவும் இறக்குமதி அளவை அதிகரிக்க பெடரல் கவுன்சில் முடிவு செய்துள்ளது. குறிப்பாக இறக்குமதி ஒதுக்கீடு என்று அழைக்கப்படுவது சரி செய்யப்பட்டுள்ளது. இது வெளிநாட்டிலிருந்து, குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு அதிக முட்டைகளை இறக்குமதி செய்வதை சாத்தியமாக்குகிறது. இந்த நடவடிக்கை ஜூன் 1 முதல் அமலுக்கு வரும். மேலும் வீடுகள் மற்றும் உணவு உற்பத்தியாளர்கள் இருவருக்கும் போதுமான முட்டைகளை கிடைப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. விவசாயத்துறையில் நடந்து வரும் சந்தை கண்காணிப்பின் ஒரு பகுதியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. விநியோகத்துக்கும் தேவைக்கும் இடையிலான சமநிலை கணிசமாக மாறும்போது மத்திய அரசு தொடர்ந்து தலையிடுகிறது. உள்நாட்டு விவசாயத்தின் நலன்களை கருத்தில் கொண்டு விநியோகத்தின் பாதுகாப்பை உறுதி செய்வதை இலக்காக உள்ளது.
சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009.
லூசன் மாகாணத்தில் கட்டாய திருமணத்துக்கு எதிரான ஒரு புதிய பிரசாரம் தற்போது தொடங்கப்பட்டுள்ளது. வன்முறை தடுப்பு ஒருங்கிணைப்பு அலுவலகம் குறுகிய சக்தி வாய்ந்த வீடியோக்கள் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் பிரச்சினை குறித்து கவனத்தை ஈர்க்கவும் தமது செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளது. இந்த வீடியோக்கள் கட்டாய திருமணம் வேண்டாம் என்ற தெளிவான செய்திகளை கொண்டுள்ளன. இந்த வீடியோக்கள் பல்வேறு சமூக ஊடக தளங்களில் மாதம் முழுவதும் விநியோகிக்கப்படும். குறிப்பாக இளைஞர்களை சென்றடைவதில் கவனம் செலுத்தப்படும். பொது இடங்களும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் லூசன் மாகாணத்தில் உள்ள அனைத்து பேருந்துகள் மற்றும் அஞ்சல் பேருந்துகளிலும் 2 வாரங்களுக்கு அவை காண்பிக்கப்படும். முந்தைய ஆண்டுகளைப் போலவே இந்த ஆண்டும் மாகாணத்தில் உள்ள அனைத்து கல்வி நிறுவனங்களும் இந்த பிரச்சனையில் இலக்கு வைக்கப்பட்ட தகவல்களை பெறும். சந்தேகிக்கப்படும் சாத்தியமான வழக்குகளை எவ்வாறு கையாள்வது என்பது குறித்து பொருட்கள் மற்றும் உதவி குறிப்புகளை பள்ளிகள் மற்றும் பயிற்சி நிறுவனங்கள் பெறும். இளைஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பயிற்சி நிறுவனங்களிடையே இந்த பிரச்சினை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் ஆதரவு விருப்பங்கள் குறித்து அவர்களுக்கு தெரிவிப்பதும் இதன் நோக்கமாகும். கோடை விடுமுறைகள் மிகவும் முக்கியமான நேரமாக கருதப்படுகின்றன. பல குடும்பங்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு செல்கின்றன. சில இளைஞர்களுக்கு இது அவர்களின் விருப்பத்திற்கு மாறாக நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் செய்து கொள்வதை குறிக்கலாம். இதுபோன்ற வழக்குகளை பதிவு செய்வது பெரும்பாலும் கடினம், ஏனெனில் அவை தடை செய்யப்பட்டுள்ளன. எனவே அதிக எண்ணிக்கையிலான பதிவு செய்யப்படாத வழக்குகள் இருப்பதாக நிபுணர்கள் கருதுகின்றனர். இதுபோன்ற சூழ்நிலைகளில் ரகசியமான மற்றும் இலவச ஆலோசனைகளை அணுகுவது மிகவும் முக்கியமானது. லோசன் மாகாணத்தில் பாதிக்கப்பட்ட நபர்கள், உறவினர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள் அல்லது ஒரு வாழ்க்கை சந்தேகிக்கும் முதலாளிகள் பாதிக்கப்பட்டவர்களின் ஆலோசனை மையத்தை தொடர்பு கொள்ளலாம். கூடுதலாக சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள ஒரு ஒத்துழைப்பு திட்டம் அனாமதேய ஆன்லைன் சேட் மூலம் உதவியை வழங்குகிறது. தேசிய கட்டாய திருமண அறிக்கை மையம் வாரத்தில் 7 நாட்களும் 24 மணி நேரமும் செயல்படுகிறது மற்றும் தகவல், பயிற்சி, ஆலோசனை என்பவற்றையும் வழங்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் மேலும் மேலும் மோசடி செய்பவர்கள் வேண்டுமென்றே இணையத்தில் கட்டண தேடல் விளம்பரங்களை பயன்படுத்தி சுவிட்சர்லாந்தில் உள்ள பிரபலமான சுற்றுலா தலங்களுக்கான டிக்கெட்டுகள் உட்பட போலி சலுகைகளை பரப்புவதாக புகார் எழுந்துள்ளது.
ஜூரிச்சின் அருகே உள்ள கெல்ச்பெர்க்கில் உள்ள பிரபலமான லென் ஹோம் ஆஃப் சாக்லேட் போன்றவற்றுக்கான டிக்கெட்டுகளை தேடும் பயனர்கள் குறிப்பாக இவ்வகை மோசடிகளில் சிக்குகின்றனர். இந்த மோசடியால் கூகுளில் விளம்பரங்கள் என்று அழைக்கப்படும் கட்டண விளம்பரங்கள் கூகுள் தேடல் முடிவுகளின் மேலே தோன்றும். இருப்பினும் இந்த விளம்பரங்கள் அனைத்தும் வழங்குனரின் அதிகாரப்பூர்வ வலைதளத்துக்கு வழிவகுக்காது. அதற்கு பதிலாக உண்மையான தளத்தை ஏமாற்றும் வகையில் ஒத்ததாக தோன்றும் மோசடி வலைதளங்களுக்கான சில இணைப்புகளாக இருக்கும். போலி பக்கங்கள் தொழில் ரீதியாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. பெரிய படங்கள், செயல்பாட்டு மெனுக்கள், டிக்கெட் வகைகள், கேலண்டர் காட்சிகள் மற்றும் பொதுவான தகவல்கள் என நம்பகத்தன்மை உடையதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே பல பார்வையாளர்கள் உடனடியாக மோசடியை அடையாளம் காண முடியாமல் உள்ளது. அங்கு டிக்கெட் வாங்க முயற்சிக்கும் எவரும் ஒரு தனி கட்டண பக்கத்துக்கு திருப்பிவிடப்படுகிறார்கள். கிரெடிட் கார்டு கட்டணம் அங்கு செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் ஆர்டர் செய்யப்பட்ட டிக்கெட்டுகள் ஒருபோதும் வந்து சேராது. சில சந்தர்ப்பங்களில் முதலில் கூறப்பட்டதை விட கணிசமாக பெரிய தொகைகள் பாதிக்கப்பட்டவர்களின் அட்டைகளிலிருந்து சூறையாடப்படுகிறது. சமீபத்திய நாட்களில் குறைந்தது 4 பேர் இந்த மோசடிக்கு பலியாகிவிட்டதாக புகார் அளித்துள்ளனர். அவர்கள் இதுபோன்ற போலி வலைத்தளம் மூலம் டிக்கெட்டுகளை வாங்கி பணத்தை இழந்துள்ளனர். உங்களை பாதுகாத்துக் கொள்ள கூகுளில் தேடும் போது கவனமாக பார்ப்பது முக்கியம். வலை முகவரி சரியானது என்பதையும் அது உண்மையில் வழங்குனரின் அதிகாரப்பூர்வ வலைத்தளம் என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அச்சிடுதல் மற்றும் பிற தொடர்பு விவரங்களையும் சரிபார்க்கவும். எந்த ஒரு தனிப்பட்ட அல்லது நிதி தகவலையும் உள்ளிடுவதற்கு முன் தளம் நம்பகமானதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கிரெடிட் கார்டு எண்கள் போன்ற முக்கியமான தரவை நீங்கள் ஏற்கனவே உள்ளிட்டிருந்தால் விரிவாக செயல்படுங்கள். உடனடியாக உங்கள் நிதி நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அட்டையை பிளாக் செய்து பாதிக்கப்பட்ட அனைத்து கடவுச்சொற்களையும் மாற்றவும். மேலும் அருகிலுள்ள காவல் நிலையத்திலும் புகார் அளிக்க வேண்டும். இந்த வகையான மோசடி குறிப்பாக விடுமுறை காலத்தில் அதிகரித்து வருகிறது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களை தடுக்க விழிப்புடன் இருங்கள் மற்றும் இந்த தகவலை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
துர்காவ் கண்டோனில் ஜூன் மாத தொடக்கத்தில் ஆர்போனில் நடந்த ரோந்து பணியின் போது துர்காவ் கண்டோனல் காவல்துறையினர் பல பூட்டப்படாத கார்களை கண்டுபிடித்தனர். ஜூன் 2 மற்றும் 3, 2025 அன்று துர்காவ் கண்டோனல் காவல்துறை நகரின் பல்வேறு பகுதிகளில் கால்நடையாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தது. பல வாகனங்கள் பூட்டப்பட்டிருப்பதை அதிகாரிகள் கவனித்தனர். அப்போது சில வாகனங்கள் பூட்டப்படாமலும் சிலவற்றின் ஜன்னல்கள் திறந்திருந்தமையையும் கண்டுபிடித்தனர். காவல்துறை உடனடியாக செயல்பட்டு பூட்டப்படாத வாகனங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு தடுப்பு துண்டு பிரசாரம் வைக்கப்பட்டது. இத்தகைய அலட்சியத்தால் ஏற்படும் உண்மையான ஆபத்துகள் குறித்து உரிமையாளர்களுக்கு தெரியப்படுத்துவதே கேண்டோனல் காவல்துறையின் நோக்கமாகும். பல சந்தர்ப்பங்களில் கார்களில் இருந்து திருட்டுகள் திட்டமிடப்படவில்லை, ஆனால் தன்னிச்சையாக செயற்படுகின்றன என்பதை பல்வேறு வழக்குகள் காட்டுகின்றன. ஒரு வாகனத்தின் உள்ளே ஒரு விரைவான பார்வை ஒரு திருடனை ஈர்க்க பெரும்பாலும் போதுமானது. எடுத்துக்காட்டாக ஒரு பை அல்லது தொழில்நுட்ப சாதனமும் தெரியும்படி விடப்பட்டிருந்தால், மேலும் கார் பூட்டப்படாமல் இருந்தால் திருடுவதற்கு தூண்டப்படுகிறார்கள். எனவே அனைத்து வாகன உரிமையாளர்களும் தங்கள் கார்களை குறுகிய நிறுத்தங்களின் போதும் கூட தொடர்ந்து பூட்ட வேண்டும் என்று காவல்துறை கேட்டுக் கொள்கிறது. ஜன்னல்கள் முழுமையாக மூடப்பட வேண்டும். மேலும் காரில் மதிப்புமிக்க பொருட்கள் ஒருபோதும் தெரியக்கூடாது. எளிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கூட திருட்டை தடுக்க உதவும் எனவும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
ஆர்கா வோலனில் ஒரு அதிர்ச்சியூட்டும் திருட்டுச் சம்பவம் திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத குற்றவாளிகள் ஒரு கார் பழுது பார்க்கும் கடையிலிருந்து இரண்டு விலையுயர்ந்த வாகனங்களை திருடிச் சென்றனர். இந்த சம்பவம் ஜூன் 2, 2025 அன்று இரவு நடந்தது. ஆனால் திங்கட்கிழமை காலை 7:45 மணியளவில் பழுது பார்க்கும் கடையின் மேலாளர் வேலைக்கு வந்தபோதுதான் கண்டுபிடிக்கப்பட்டது. கேரேஜுக்குள் நுழைந்ததும் காட்சிப்படுத்தப்பட்ட இரண்டு கார்கள் காணாமல் போனதை கண்டுபிடித்தார். அவர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுத்தார். ஆர்காவ் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப விசாரணைகளின்படி குற்றவாளிகள் ஒரு ஜன்னல் வழியாக கேரேஜுக்குள் நுழைந்தனர். அங்கு அவர்கள் வேண்டுமென்று இரண்டு குறிப்பாக விலையுயர்ந்த வாகனங்களை திருடிச் சென்றனர். ஒரு லம்போகினி மற்றும் ஓடி RS6 கார்களே இவ்வாறு திருடப்பட்டுள்ளது. திருடப்பட்ட இரண்டு வாகனங்களின் மதிப்பு 300,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையினர் தடயவியல் விசாரணைகளை தொடங்கியது. திருடப்பட்ட வாகனங்கள் மற்றும் குற்றவாளிகளை கண்டறிய தற்போது தேடல் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன. இது இலக்கு வைக்கப்பட்ட நடவடிக்கையா அல்லது தன்னிச்சையான செயலா என்பது தற்போது தெளிவாக தெரியவில்லை. கண்காணிப்பு கேமராக்கள் அல்லது சாட்சிகளிடமிருந்து பெறப்பட்ட ஆதாரங்களும் தற்போது மதிப்பீடு செய்யப்பட்டு வருகின்றன. திங்கட்கிழமை இரவு வாலனில் சந்தேகத்திற்கிடமான கண்காணிப்புகளை செய்தவர்கள் அல்லது காணாமல் போன வாகனங்கள் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் உடனடியாக ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ள வேண்டும் என காவல்துறை பொதுமக்களிடம் உதவி கேட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. சுவிட்சர்லாந்தின் செய்திகள் தகவல்களை அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் டிவியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.